வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மழையே இல்லை, என்னன்னே தெரில. நேற்று நைட்டு வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி, நல்லதாக போச்சு. இன்றைக்கி வந்து மிளகா அறுவடை தான். இப்போ நான் நம்ம மிளகா தோட்டத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்குறேன். போயிட்டு நம்மளும் அறுவடையில் கலந்துக்கலாம். போன வாட்டி அறுவடையில் காயெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு, ஏன்னா வெயில் அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த வாட்டி வந்து காயெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. எல்லார் கூடயும் சேர்ந்து நம்மளும் அறுவடை செய்வோம். ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும், பிஞ்சே எடுத்துடாமல் நல்லா முத்தி இருக்கிற காயாக பார்த்து எடுக்கணும். இந்த இடத்துல நின்று எடுக்க முடியல, கொஞ்சம் சறுக்கலாக இருக்குது, அதனால் கஷ்டமாக இருக்கும். ஒரே லைனாக போயிட்டுருக்கணும். ஒரு செடி மாற்றி இன்னொரு செடி எடுக்கக்கூடாது, ஒரு செடியும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் ஒழுங்காக லைனாக போயிட்டுருக்கணும். எல்லா செடியிலையும் நல்லா காய் காய்ச்சிருக்குது, நிறைய காய் இருக்குது. அந்த மேலே பார்த்தா தெரியாது, அப்படியே இப்படி பெரட்டி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க இலைய, அப்படியே அடியிலலாம் அவ்வளோ காய் இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். எடுக்காமல் விட்டுட்டோன்னா அடுத்த வாட்டி பழுத்து இருக்கும் எல்லா காயும். அப்போ தெரிஞ்சிடும் மிளகாய் எடுக்காமல் விட்டுட்டுருக்குறாங்க, அந்த இடத்துல வந்து பழுத்த மிளகா இருக்கும். இந்த மிளகா வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அதாவது நம்ம சாதாரண பச்சை மிளகாவை விட இந்த மிளகா விலை ஜாஸ்தி. என்னமோ தெரியல, இதை விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் டெய்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை சம்பலுக்கெலாம் போட்டால் நல்லா காரமாக இருக்கும். அதுக்காக டெய்லி காரம் சாப்பிட முடியாது. சில பேருக்கு இந்த மிளகா ரொம்ப பிடிக்கும், விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. சில பேர் இந்த மிளகாவை வாங்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அந்த மாதிரி ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. கங்காணி வந்து ரொம்ப பக்குவமாக எல்லா மிளகாவையும் ஒரு பேக்கில் கலெக்ட் பண்ணிட்டு வந்து இன்னொரு பேக்கில் கொட்டி அதை ஒரு சுத்தம் பண்ணுற இடத்துக்கு அனுப்பிடுவார். இங்கே பாருங்கள், அறுவடை செஞ்சு எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் போய் சுத்தம் பண்ணுற வேலை இருக்குது, பிரித்து எடுக்கணும்.
இந்த மிளகாய் எப்படின்னா பட்டு பட்டுன்னு உடையும். குண்டாக இருக்குதே தவிர காலை வச்சோன்னா பட்டுன்னு உடஞ்சிரும். ரொம்ப அழுத்துனோன்னா பட்டுன்னு உடஞ்சிரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். தோட்டத்துக்கு வந்ததும் வந்தோம் கீரையை பார்த்த உடனே அப்படியே ஒரு ஆசை, சரி கீரையும் நம்ம பறிச்சிக்கலான்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக எலசாக இருந்துச்சு. நிறைய கீரை இருக்குது, தோட்டம் ஃபுல்லாக கீரை தான். அதனால் அதையும் எடுத்துகிட்டு போய் எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துர்லான்ட்டு தான் எல்லாத்தையும் பறிக்கிறேன். எல்லாத்தையும் இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். நல்லா மழையில் ரொம்ப சுத்தமாக இருக்குது கீரைலாம். இது சிறுகீரை, இது சூப்பராக வளர்ந்துருக்குது எல்லா இடத்துலையும். கீரையை பார்த்தாலே என்னமோ தெரில, ஒரு பேராசை தான். அப்படியே எல்லாத்தையும் பறிச்சிக்கலாமான்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனாலும் என்ன பண்ணுறது, ஓரளவுக்கு தான் எடுக்க முடியும். எல்லாத்தையும் கொண்டு போனாலும் வேஸ்ட்டு தான். வீட்டில் மூணு நாலு பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறேன். எவ்வளோ கீரை பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்க, அவ்வளோ அழகு. அப்படியே வாங்க, நம்ம கொத்தமல்லி போட்டோம்ல, அது எப்படி வளர்ந்துருக்குதுன்னு பார்த்துட்டு போயிடலாம். கையை கழுவிக்கிறேன். அந்த மிளகா அறுவடை செஞ்சோம்ல, கை எரியும், அது ரொம்ப காரம்னால கையை கழுவிடணும். தெரியாமல் கண்ணிலலாம் கையை வச்சிட்டோன்னா அவ்வளோதான். எவ்வளோ கொத்தமல்லி விதை வாங்கி ஒரு துணியில் கட்டி முளை வந்ததுக்கப்புறம் தான் இந்த பாத்தியில் போட்டது. பார்த்திங்கன்னா சரியாகவே வளரல, என்னன்னே தெரியல, சிறுத்து இருக்குது இலலாம். சில இடத்துலலாம் அப்படியே கருகி போன மாதிரி இருக்குது. இது அதிக மழையா இல்லை வெயிலா ஒன்றுமே புரியல. ஆனால் சரியாகவே இல்லை கொத்தமல்லி. பூவும் பூத்துருக்குது, இலை வந்து பெருசாகவே வரல, எல்லாம் சிறுத்து சிறுத்து இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அறுவடை செஞ்ச மிளகாலாம் இங்கே தான் கொண்டு வந்து கொட்டிட்டு சுத்தம் பண்ணுவோம் கராஜில். முதல் நாளே வந்து கராஜை வந்து நல்லா கழுவிடுவோம். தரையில் போட்டிருக்குறோன்னு நினைக்காதீங்க, தரையை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் மிளகாவை கொட்டிட்டு இங்கே பாருங்கள், சுத்தமான காயெல்லாம் ஒரு பேக் வச்சு எடுக்கிறோம். பழுத்தது சொத்தை ஓட்டெல்லாம் தனியாக ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுருவோம். அப்படி தான் பார்த்து எடுக்கிறோம். அஞ்சாறு பேர் எடுக்கிறோம் பாருங்கள். இங்கே கொட்டினதெல்லாம் சுத்தமான காய், ஒரு சொத்தை இல்லாமல் ரொம்ப நல்லா பார்த்து தான் எடுக்கிறோம். அப்போ தான் மார்க்கெட்டில் எடுப்பாங்க. சொத்தை எடுத்தாங்கன்னா விலையை கம்மி பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து தான் எடுக்கிறோம். லைட்டாக பழுத்திருந்தால் கூட நாங்கள் எடுத்துடுறோம். ஏன்னா அடுத்த நாள் மார்க்கெட்டுக்கு போய் சேர்கிறதுக்குள்ளே ஃபுல்லாகவே பழுத்துருது. அதனால் அப்படி போட வேணான்ட்டு அதையும் எடுத்துருவோம். நல்ல காய் மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம் பாருங்கள். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.